ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, எதற்காக எதற்காக நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே தடைகள், அநேக சொந்தங்கள் அதுதான் சொல்லுகிறார்கள். எதற்காக தடைகள், எதற்காக நோய்கள், எதற்காக துன்பங்கள் எல்லாம் வந்து சேருகின்றன என்று கேட்கிறார்கள். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய விதி ஒன்று சொல்லுகிறது. என்ன தெரியுமா? நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதையே ஈர்க்கிறீர்கள். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதையே ஈர்க்கிறீர்கள் என்று இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒல் அந்த சிந்தனை இருக்கிறது, அந்த ஈர்ப்பு விதி இருக்கிறது. இந்த சிந்தனையினுடைய ஈர்ப்பு விதியினுடைய மூல காரணம் நம்முடைய சிந்தனை தான். வாழ்க்கையினுடைய விதியை நம்முடைய சிந்தனை தான் தீர்மானிக்கிறது. நல்ல சிந்தனை நல்ல நிகழ்வுகளையே ஈர்க்கிறது. அந்த எதிர்மறை சிந்தனை என்பது அதிர்வலைகளையே ஈர்க்கிறது. உதாரணமாக, எப்பொழுதும் நான் நோயால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து கொண்டே, தொடர்ச்சியாக நினைத்து கொண்டே இருந்தால் அந்த எண்ணமே அந்த எண்ணமே நம்மை அந்த நோயை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், சாய் பாபா என்னை காக்கிறார், அவர் என்னை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறார் என்று நம்பிக்கையோடு சொன்னால் நம்பிக்கையோடு சொன்னால் அந்த எண்ணமே நம்முடைய உடலை வலிமையாக மாற்றுகிறது, வலிமையாக மாற்றுகிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியினுடைய ஒத்திசைவு இந்த உலகம் முழுவதும் பிரபஞ்ச சக்தி நிரம்பி வழிகிறது. அந்த சக்தியோடு நம்முடைய சிந்தனை இணைந்தாலே வாழ்க்கை என்பது அற்புதமாக மாறும். என்னை நினைத்தால் உங்களது பாரம் குறையும், உங்களது கவலைகளை என்னிடத்திலே ஒப்படையுங்கள். அந்த அந்த ஒப்படைப்பு என்பது மனம் தூய்மையாக நம்பிக்கையாக சாய்பாபா அருளிலே இணைந்து வாழ்வது என்பதை அப்பா சொல்லியிருக்கிறார், சாயப்பா சொல்லியிருக்கிறார். அப்பொழுதுதான் இந்த பிரபஞ்ச சக்தி நம் பக்கம் வந்து நம்மை உயர்த்தும். பஞ்சபூத சக்தியினுடைய அந்த தாக்கம் என்பது நம்முடைய உடலும் நம்முடைய வாழ்க்கையும் பஞ்சபூதங்களால் ஆனவை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பூமி என்பது மண், அந்த அது நிலைத்தன்மை, தாங்குகின்ற சக்தி. நிலைத்தன்மை என்பது தாங்குகின்ற சக்தி. அக்னி தீ, அது உற்சாகம், ஆர்வம், ஆற்றல். அடுத்து வாயு, காற்று, அது சுவாசம், அது சுதந்திரம், உயிர் சக்தி வாயு. பிறகு நீர். நீர் என்பது கருணை, பாசம், உணர்ச்சி, இப்படி நீராக இருக்கிறது. அடுத்து பாருங்கள் ஆகாயம். இந்த வானம், இந்த வானம் எல்லையற்ற சிந்தனை, ஆன்மீக விரிவாக்கம். இந்த இந்த பிரபஞ்சமே இந்த வானத்திலே தெரிகிறது. இந்த பஞ்சபூதங்கள் நம்முடைய சிந்தனைக்கு ஏற்ப செயல்படுகிறது என்பதை நாம் மறக்கவே கூடாது. நம்முடைய மனம் கலங்கினால் பஞ்சபூதங்களும் கலங்கி நமக்கு நோயை உண்டாக்குகிறது. நம்முடைய மனம் அமைதியாக இருந்தால் இந்த பஞ்சபூதங்களும் சீராக இருந்து ஒரு ஒத்திசைவை ஏற்படுத்தி ஆரோக்கியத்தை நமக்கு தருகிறது. இந்த வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை நாம் காண வேண்டும். முதலாவதாக நல்ல சிந்தனையை வைத்திருக்க வேண்டும். அது எப்படி? தினமும் தினமும் நான் அமைதியாக இருக்கிறேன், சாயிபாபா எனக்கு அருள் புரிகிறார் என்று மனதால் மனதால் நினைக்க வேண்டும். மனதிலே அதை பதிய வைக்க வேண்டும். இரண்டாவதாக அவருடைய நாம ஜபத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் சாய்ராம் என்று தொடர்ந்து உச்சரிப்பது மனதையும் உடலையும் சுத்தப்படுத்தும். உதாரணமாக நான் வேடிக்கையாக சொல்வேன், ஓம் சாய்ராம் என்று ஒரு முறை சொல்லுங்கள், உங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து சேரும் என்று சொல்வேன். அதுபோல எப்பொழுதும் நம்பிக்கையாக அதை சொல்லிக் கொண்டிருங்கள். மூன்றாவதாக பக்தியோடு அதை ஒப்படைப்போடு செய்யுங்கள். நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் வாழ்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் வேலை செய்கிறேன், நான் இயக்குகிறேன், என் குடும்பத்தை நானே நிர்வாகம் செய்கிறேன் என்கின்ற அகந்தையை விட்டுவிடுங்கள் என்றுதான் அப்பா சொல்லுகிறார் சாயப்பா. அதை தவிர்த்து சாயிபாபா செய்கிறார் என்று அவரிடத்திலே ஒப்படையுங்கள். அன்பினை பகிருங்கள், அன்பாக இருங்கள், பிறருக்கு சிரிப்பை தாருங்கள். மனிதன்தான் சிரிக்க முடியும், மாடும் மாடும் சிரிக்க முடியாது. அன்பை பகிருங்கள், உதவி செய்யுங்கள். அந்த அன்பே பத்து மடங்கு திரும்பி நம்மிடத்திலே வரும். அடுத்து ஐந்தாவதாக மனம். மனம் இந்த பஞ்சபூதத்தோடு இணைந்து இருப்பதை உணருங்கள். இயற்கையோடு இயற்கையோடு நட்பை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த இயற்கையோடு நட்பை வளர்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களது சக்தி பத்து மடங்கு அதிகரிக்கும்.
ஆன்மீக புரிதல் என்பது உண்டாகும். வாழ்க்கையிலே வருகின்ற அந்த பிரச்சனைகள் தண்டனை அல்ல என்பது புரியும். அது நம்முடைய சிந்தனையினுடைய பிரதிபலிப்பு என்பதை நாம் உணர்வோம். சாய்பாபா அருளால் மனதை, நம்முடைய மனதை நிறைத்தால் அந்த சிந்தனை தானாகவே பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து ஒரு ஆண்டனாவைப் போல நம்மை காக்கும். சிந்தனை தூய்மையானால், நம்முடைய சிந்தனை தூய்மையானால் உடலும் சூழலும் வாழ்வும் அனைத்தும் தூய்மையாக மாறும். எங்கிருந்தாலும் முடிவாக யாராக இருந்தாலும் ஒரே விதிதான், ஒரே விதிதான் செயல்படுகிறது. அரசன் முதல் ஆண்டி வரை ஒரே விதிதான், ஒரே விதிதான் இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே. நீங்கள் சிந்திப்பதை நீங்கள் சிந்திப்பதை நீங்கள் ஈர்க்கிறீர்கள். சாய்பாபாவை நினைத்தால் பஞ்சபூதங்கள் சமநிலைப்படும். இந்த பிரபஞ்ச சக்தி உங்களோடு சேர்ந்து நன்மையை வழங்கும். எப்பொழுதும் சாய்பாபாவினுடைய அருளிலே இணைந்து நல்லதையே சிந்தியுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியம், அமைதி, வளம், ஆனந்தம் நிறைந்ததாக மாறும். ஆனந்தம் நிறைந்ததாக மாறும். நம்முடைய அப்பா நமக்கு எல்லாவற்றையும் அள்ளி தருவார், அள்ளி அள்ளி தருவார். நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். அதுதான் இந்த கூட்டு பிரார்த்தனையினுடைய ஒரு நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறவே உங்களோடு நான் உரையாடி கொண்டிருக்கிறேன். நீங்கள் இதை பற்றி உங்களுடைய மேலான சிந்தனைகளை இந்த கமெண்ட் பாக்ஸிலே பதிவீடு செய்யுங்கள். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஏதாவது சந்தேகமோ சிந்தனையோ தோன்றினால் என்னிடத்திலே இதற்கான பதிவை, இதற்கான கேள்வியை கேளுங்கள். நான் மீண்டும் மீண்டும் உங்களிடத்திலே வந்து உரையாடுகிறேன். அது நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.